இன்றைக்கி சில opposite meaning Hindi Word சொல்கிறேன் சொல்கிறேன். நல்லதுன்றதுக்கு அச்சான்னு சொல்கிறோம். அதுக்கு opposite வந்து Bura. Purana கெட்டது. மறுபடியும் சொல்கிறேன், நல்லதுக்கு மீனிங் வந்து ஹிந்தியில் Achcha, அதுக்கு opposite வந்து Bura கெட்டது. Achcha Bura, Achcha Bura. Sacha Jhootha. சச்சானா உண்மை, சச்சானா உண்மை, ஜூட்டானா பொய். புரியுங்களா? இது நான் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து படிங்க. ஊப்பர்னா மேலே, நீச்சேனா கீழே. ஊப்பர்னா மேலே, நீச்சேனா கீழே. அந்தர்னா உள்ளே, பாஹர்னா வெளியே. இதெல்லாம் காமனாக டெய்லி யூஸ் பண்ணுறோம். Din அப்படின்னா நாலு நாள், தினம் சொல்கிறோம் இல்லையா, Din அதே தான் ஹிந்தியில் நாள். அதுக்கு opposite வந்து Raat இரவு, ராத்திரின்னு சொல்கிறோம். ராத் அவங்களும் ராத் ராத்துன்னு சொல்லுவாங்க. ராத்னா இரவு, தின்னுன்னா தினம் நாள். வேகமான Tez, Tez வேகமான. தீரேனா மெதுவாக, தீரேனா மெதுவாக. நயானா புதியது, நயானா புதியது. புராணானா பழையது, புராணானா பழையது. சஸ்தானா மலிவானது. மெஹங்கானா விலை உயர்ந்தது. மெஹங்கா மெஹங்கானா விலை உயர்ந்தது, சஸ்தானா மலிவானது. சாஃப் அப்படின்னா சுத்தமான, சாஃப் சுத்தமான. கந்தானா அழுக்கானது, கலீஜின்னு சொல்கிறாங்களே, கந்தா கலீஜ், தமிழில் சில சமயம் கலோக்கியில் சொல்லுவாங்க. கந்தானா அழுக்கானது, அழுக்கு. கரம்னா சூடு, சூடான கரம். டண்டா டண்டானா குளிர்ந்தது, டண்டானா குளிர்ந்தது. டண்டா கரம், கரம்னா சூடு. படானா பெரியது, சோட்டானா சிறியது. இது ரொம்ப ஈஸி, உங்களுக்கு தெரியும். படானா பெரியது, சோட்டானா சிறியது. ஜாதானா அதிகம், கம்னா குறைவு. கம்மியாக இருக்குன்னு சொல்கிறோமே அதே கம்மு தான். கம்னா குறைவு, ஜாதானா அதிகம். உஜாலானா ஒளி, அந்தேரானா இருள். உஜாலானா ஒளி, அந்தேரேனா.